அவருடைய திருக்கரங்களில் ஆணிகளால் அடிக்கப்பட்டவர் தொங்கும் போது அவர் கரத்தில் இருந்து சொட்டு சொட்டாக ரத்தம் வடிந்து கொண்டுதான் இருந்திருக்கும். இது எல்லோரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். அவர் கைகளில் ரத்தம் வராமல் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவருடைய வலது கரத்திலிருந்து வடிந்த ரத்தம் நேராக அவருடைய சிலுவைக்கு அடியில் இருந்த கிருபாசனத்தின் மேல் தெளிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது உடன்படிக்கை பெட்டி கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கின அதே மலையின் அடியில் குகையில் இருக்கிறது என்று. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 16ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் ஆசாரியர்கள் ஆசரிப்பு கூடாரத்திற்குள் நுழைவதற்குள் எப்படியெல்லாம் ஆயத்தப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர்கள் தங்கள் பாவ நிவர்த்திக்காக எப்படி பலி தர வேண்டும், கர்த்தருக்கு எப்படி பலி செலுத்தி பின்பு தங்களை சுத்திகரித்துக் கொண்டு பின்பு கர்த்தருடைய சன்னதிக்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கட்டளைகள் இன்றைய காலத்தில் வாழ்கிற நமக்கு இது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. இந்த காலத்தில் வாழ்கிற நமக்கு இது மிக மிக முக்கியமாக அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. இந்த லேவியராகம பகுதியில் ஆசரிப்பு கூடாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பலி செலுத்தும் முறைமைகள் அத்தனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் 1000 வருடங்களுக்கு பின்பாக நிறைவேறுகிறது. அது அப்பொழுது நிறைவேறிற்று. பின்பு இது 3 காலங்களில் இது வருகிறது. ஆசரிப்பு கூடார காலம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரத்தில் இந்த பூமியில் சிலுவை மரணத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த காலம், இப்பொழுது கடைசி காலம். இந்த 3 காலங்களிலும் நிறைவேறுகிற ஒரு காரியமாக இந்த முறைமைகள் இருக்கிறது. இது லேவியராகமம் முடிந்து விட்டது அந்த காலம் என்று அல்ல. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலும் நிறைவேறிற்று. அது அதோடு முற்று பெறுவதும் அல்ல, அது தொடர்ந்து இனி வருகிற எதிர்காலத்திலும் அது நடக்க போகிறது. இதை குறித்து நாம் வெளிப்படையாக பார்க்கலாம். இதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது இது மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய காரியமாய் இருக்கிறது. இப்படி நடந்ததா, இது இந்த அளவுக்கு துல்லியமாய் நடந்து நிறைவேறி இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் இது அப்படியே வெளிப்படுத்தலின் காலமாகிய கடைசி காலத்திலும் நிறைவேற போகிறது. இதை குறித்து நாம் பொறுமையாக நாம் சற்று விசுவாசத்துடன் ஆராய்ந்து பார்க்கும்போது தெளிவாக புரியும்.
இந்த லேவியராகமம் 16ஆம் அதிகாரத்தில் ஒரு ஆசாரியர் எப்படி, அதாவது ஆசரிப்பு கூடாரம் கட்டப்பட்டு முதலில் பிரகாரத்தில் வெளியிலிருந்து வரும்போது ஆசரிப்பு கூடாரத்தின் முதல் பகுதி பிரகாரம் என்று சொல்லப்படுகிறது. அந்த பிரகாரத்தில் பலிபீடம் இருக்கிறது. அந்த இடத்தில் ஆரோன் ஐயாவும் மோசே ஐயா மற்றும் லேவியர்களும் ஆரோனின் புத்திரர்கள் எல்லோரும் பலி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த சமயத்தில் இவர்கள் இங்கு பலி கொடுத்து முடிந்த பின்பு முதல் முறையாக ஆசரிப்பு கூடாரம் நிர்வகிக்கப்பட்ட பின்பு முதல் முறையாக இவர்கள் இங்கு பலி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் ஒரு விஷயம் நடக்கிறது. அது என்னவென்றால், ஆரோனின் பிள்ளைகளான நாதாபும் அபியூவும் என்ன செய்கிறார்கள்? நாங்கள் தூபம் காட்ட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் மோசேயாவிடமும் ஆரோனிடமும். அவர் கேட்டிருந்தாலும் கர்த்தர் கட்டளையிடாததினால் இவர்கள் அதற்கு அனுமதிக்கவில்லை. மோசே ஐயாவும் ஆரோனும் அனுமதிக்கவில்லை, கர்த்தர் இன்னும் கட்டளையிடவில்லை என்பதினால். ஆனால் இவர்கள் அவசரப்பட்டு கர்த்தர் கட்டளையிடாததினால் இவர்கள் அக்கினியை எடுத்துக்கொண்டு போய் அங்கு தூபம் காட்ட போனார்கள். அங்கேயே கர்த்தருடைய மகிமையால் அவர்கள் அங்கே இறந்து விழுந்து விட்டார்கள். கடைசியில் அவர்களை எடுத்து அடக்கம் பண்ணினார்கள். அந்த காரியம் முடிந்தது. இது ஏன் அந்நிய அக்கினி என்று சொல்லப்படுகிறது என்றால், கர்த்தர் கட்டளையிடாததினால், கர்த்தர் சொல்லாத காரியத்தை இவர்கள் செய்ததினால் தான் அது அந்நிய அக்கினி என்று சொல்லப்படுகிறது. இது லேவியராகமம் 13ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நடந்து முடிந்த பின்பு கர்த்தர் ஆசாரியர்கள் எப்படி தங்களை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும், அதாவது ஆரோனையா மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வந்து ஒவ்வொரு முறை பாவ நிவாரண பலி செலுத்தும் போதும் இரத்தம் தெளிக்கப்பட வேண்டியதாய் இருந்தது. ஆனால் இவர்கள் செய்த இந்த காரியத்தினால் கர்த்தர் இனி ஒவ்வொரு முறையும் இங்கு வந்து கிருபாசன தண்டையில் ரத்தம் தெளிக்க வேண்டாம், கர்த்தர் சொல்லும் போது மட்டும் அங்கு அவர்கள் வர வேண்டும் என்று வருடத்தில் ஒரு முறை வந்தால் போதும் என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். அந்த ஒரு முறையும் ஆசாரியர்கள் யார் அங்கு வருகிறார்களோ மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் வந்து கிருபாசனத்தின் மேல் ரத்தம் தெளிக்க போகிற யாராயிருந்தாலும் அவர்கள் முதலில் வருவதற்குள் தங்களை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும் என்றால், ஒரு பழுதற்ற ஒரு காளையையும் 2 வெள்ளாட்டு கடாக்களையும் அவர்கள் பலியாக செலுத்தி தங்களுக்காகவும் இஸ்ரவேல் புத்திரருக்காகவும் சபையார் அனைவருக்காகவும் ஆசரிப்பு கூடாரத்திற்காகவும் பலிபீடத்திற்காகவும் அவர்கள் பாவ நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று கட்டளை கொடுக்கப்பட்டது. இந்த முறைமையின்படி எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்றால், காளையை எப்பொழுதும் போல பலிபீடத்தின் அடியில் அவர்கள் வந்து பாவ நிவாரண பலியாக அவர்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி ஒப்பு கொடுக்கும் போது அதனுடைய இரத்தத்தை எடுத்து ஆசாரியர் கிருபாசனத்தின் மேல் 7 தரம் தெளித்து பின்பு வெளியே வந்து பலிபீடத்தின் கொம்புகளில் பூசி அந்த இரத்தத்தை பூசி பின்பு மிச்சத்தை கீழே ஊற்றிவிட வேண்டும். பின்பு வெள்ளாட்டுக்கடாவையும் பலி கொடுத்து அந்த பாவ நிவாரண பலியின் முறைமையின்படியே எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். இந்த வெள்ளாட்டுக்கடா இரண்டும் கொல்லப்படுவதில்லை. ஒரு வெள்ளாட்டுக்கடாவை முதலில் 2 வெள்ளாட்டுக்கடாக்களையும் தெரிந்தெடுக்க வேண்டும். ஒன்று போக்காடாக விடப்பட வேண்டும், ஒன்று பலி கொடுக்கப்பட வேண்டும். இப்படி 2 காரியங்கள் அங்கு நிறைவேற வேண்டும். இதற்காக கர்த்தர் கட்டளை கொடுத்திருந்தார். அதன்படி அவர்கள் ஒரு ஆட்டுக்கடாவை பாவ நிவாரண பலிக்காக ஒப்பு கொடுத்து போக்காடாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவை விட்டார்கள். இந்த முறைமையை சற்று கவனித்து பார்ப்போம். இந்த காரியம் ஏன் இப்பொழுது கவனிக்க வேண்டும் என்றால், இதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய சிலுவை மரணத்தில் நடந்தது என்பதை மத்தேயு 26ஆம் அதிகாரம் மற்றும் மார்க்கு, லூக்கா, யோவான் சுவிசேஷ புஸ்தகங்களிலும் நாம் தொடர்ந்து வாசித்து பார்க்கலாம். இது தெளிவாக அப்படியே ஒரு சிறு துளி கூட மாறாமல் அப்படியே நிறைவேறி இருக்கிறது. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பலி கொடுக்க அவர்கள் தெரிந்து கொள்ளும் போது முதலில் ஆசாரியர்களை தெரிந்து கொள்கிறார்கள். ஆசாரியர்கள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிலாத்துவிடம் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். இங்கு ஆசாரியர்கள் தான் தங்களை சுத்திகரித்துக் கொள்ள பலி கொடுக்கப்பட வேண்டும் என்று லேவியராகமம் 16ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது அப்படியே நிறைவேறிற்று. அடுத்ததாக 2 வெள்ளாட்டுக்கடாக்கள் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். அதன்படி ஒரு வெள்ளாட்டுக்கடா பலி கொடுப்பதற்கும் ஒரு வெள்ளாட்டுக்கடா போக்காடாக விடுவதற்காகவும் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். அதே போல கர்த்தரை சிலுவையில் அறையுங்கள் என்று இஸ்ரவேலர்கள், அதாவது யூத ஆசாரியர்கள் சொன்னார்கள். இவர்களை ஒப்பு கொடுத்தார்கள். அதனால் ஒரு ஆட்டுக்கடாவை தெரிந்து கொள்வது போல சீட்டு போட்டு தெரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று லேவியராகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல இவர்களை தெரிந்து கொள்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று. அப்பொழுது பிலாத்து ஒரு வார்த்தை கேட்கிறார், பரபாசை நான் சிலுவைக்கு ஒப்பு கொடுத்து விடுகிறேன், பண்டிகை நாளில் ஒரு மனிதரை விடுதலையாக்க வேண்டும் அல்லவா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த வித தவறும் செய்யவில்லை, அதனால் அவரை விடுதலையாக்கி விடுவோம் என்று பிலாத்து கேட்டதற்கு அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. பரபாசை விடுதலையாக்குங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒப்புக்கொடுங்கள் சிலுவைக்கு என்றே சொன்னார்கள். இது மிக தெளிவாக லேவியராகம 16ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அதே நிறைவேறு. லேவியராகமம் 16ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அதே நிறைவேறுதல் அப்படியே இங்கு நிறைவேறி இருக்கிறது. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பலியாக ஒப்பு கொடுத்தார்கள், பரபாசை விடுதலையாக்கினார்கள். இந்த பரபாசை விடுதலையாக்குவதற்கு முன்பாக இன்னொரு காரியத்தையும் கவனிக்க வேண்டும்.
லேவியராகமம் 16ஆம் அதிகாரம், மத்தேயு 26 போன்ற இந்த வேத பகுதிகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு காரியம் புரியும். அதாவது போக்காடாக விடப்படக்கூடிய அந்த வெள்ளாட்டு கடாவின் மேல் அங்க இருக்கிற ஆசாரியர்கள் அந்த வெள்ளாட்டு கடாவின் தலையில் கைகளை வைத்து, இஸ்ரவேலின் மூப்பர்கள் கைகளை வைத்து அந்த ஆட்டுக்கடாவின் மேல் தங்கள் பாவங்களை சுமத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த இடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற அந்த நேரத்தில் பரபாசை எங்களுக்காக விடுதலையாக்கும் என்று அவர்களை கேட்டார்கள், கேட்டு வாங்கி கொண்டார்கள். அதே போல பரபாஸ் விடுதலையாக்கப்பட்டு வெளியே வந்தான். இதில் என்ன ஒரு காரியம் என்றால், அந்த மனிதர்களின் பாவம் அந்த ஆட்டின் மேல் சுமத்தப்பட்டு அது வனாந்தரத்தில், அதாவது குடியில்லாத ஒரு பாழான தேசத்தில் கொண்டு போய் விடப்படும். இப்படிதான் அவர்கள் அந்த காலத்தில் செய்வது வழக்கம். அதே போல நமது ஆண்டவரின் காலத்திலும் பரபாசை விடுதலையாக்கி கொண்டார்கள். இப்பொழுது அவர்கள் சுமத்தின பாவங்கள், அந்த பாவத்தின் விளைவாக பொல்லாத சாத்தான் பரபாஸ் மிகவும் கொடியவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் அவனுக்குள் அநேகம் பிசாசுகள், அநேகம் பொல்லாத ஆவிகள் இருந்திருக்கிறது. அப்படிப்பட்டவனை விடுதலையாக்கினால் அந்த பொல்லாத ஆவிகளும் விடுதலையாக்கப்பட்டு இந்த பூமியில் சுற்றித் திரிகிறது. அந்த காலத்தில் இருந்ததை விட இந்த காலத்தில் அக்கிரமங்கள் பெருகுவதற்கும் பாவங்கள் பெருகுவதற்கும் அநியாயக்காரர்கள், அநீதிமான்கள், அக்கிரமக்காரர்களும் பாவிகளும் துன்மார்க்கரும் பெருகி இருப்பதற்கும் அன்று பரபாஸ் விடுதலையாக்கப்பட்டதே காரணம். ஏனெனில் இதை இந்த உலக ஜனங்களின் பிரதானியாக, இந்த உலகத்தின் மனிதர்களின் சார்பாக இஸ்ரவேலர்களாகிய யூதர்கள் அன்று பரபாசை விடுதலையாக்கி கொண்டார்கள். எங்களுக்கு வேண்டும் என்று பெற்றுக்கொண்டார்கள். அந்த பொல்லாத ஆவிகளை, பரபாசை அல்ல, அவர்கள் பெற்றுக்கொண்டது பொல்லாத ஆவிகளை எங்களுக்கு வேண்டும் என்று பெற்றுக்கொண்டார்கள். அதன் விளைவாக மனிதன் மரித்து விடுவான், ஆனால் ஆவிகள் மரிக்காது. அந்த பொல்லாத ஆவிகள் இன்னும் பெருக்கெடுத்து அவைகள் இன்னும் அதனுடைய அக்கிரமத்தை அதிகமாய் நிறைவேற்ற தொடங்கிதான் இன்று உலகெங்கும் இப்படிப்பட்ட துன்மார்க்கம் நிறைவேறி வருகிறது. இது லேவியராகம 16ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நியமத்தின்படியே நடந்திருக்கிறது. இதில் ஒவ்வொரு காரியத்தையும் படித்து பார்க்கும்போது இன்னும் பல ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கிறது. அந்த இடத்தில் பாவ நிவாரண பலியாக காளையை ஒப்பு கொடுப்பார்கள். அந்த காளை என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் காளை மாடாகவும் பலி கொடுக்கிறார். தன்னைத்தானே பலி கொடுத்தார். அதாவது லேவியராகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா பலிகளையும் பலியின் முறைமைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினார். பாவ நிவாரண பலி மட்டுமல்ல, சமாதான பலி மட்டுமல்ல, குற்ற நிவாரண பலி மட்டுமல்ல, எல்லா பலிகளையும் கர்த்தர் நிறைவேற்றினார், போஜன பலி உட்பட. இதுதான் சத்தியம். இதில் ஒவ்வொரு நியமத்தையும் எடுத்து நாம் அந்த சட்டத்திட்டங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக மிக துல்லியமாக இந்த அத்தனை காரியங்களையும் கர்த்தர் நிறைவேற்றினார். அதற்கு ஆதாரமாக சில விஷயங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். கர்த்தர் 7 வார்த்தைகளை பேசினார். அந்த வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு வருடமும் தியானிக்கிறோம். ஆனால் அவர் பட்ட பாடுகளை நாம் தியானிக்கிறோமா? அவர் பேசிய வார்த்தைகளை மட்டுமே நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். இதையும் சற்று யோசித்து பார்ப்பது நல்லது. அடுத்தது, அந்த 7 வார்த்தைகளில் அவர் என்ன சொன்னார்? அந்த 7 வார்த்தைகளில் 7 வார்த்தைகள் அவர் சொல்வதற்கு காரணம் என்ன? அதாவது லேவியராகம 16ஆம் அதிகாரத்தில் அந்த இரத்தம், பலிபீடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் இரத்தமானது 7 முறை ஆசாரியரின் விரல்களால் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற கிருபாசனத்தின் மேல் தெளிக்கப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையும் அவர் பேசிய போது அவர் சரீரம் எல்லாம் இரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. அவர் தலையிலிருந்து முள்முடியிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. அப்படி அவர் பேசும்போது நன்றாக யோசித்து பார்ப்போம். கண்டிப்பாக அவர் வாயிலிருந்து, அவருடைய உதடுகளிலிருந்து அவருடைய சரீரத்தின் ரத்தம் வழிகிறது, கண்டிப்பாக தெளித்திருக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒன்று, அவர் பேசும்போது அந்த ரத்தம் தெரித்திருக்கும். இன்னொன்று, ஆசாரியர்கள் கைகளினால் கிருபாசனத்தின் மேல் 7 தரம் தெளிக்க வேண்டும். அவருடைய திருக்கரங்களில் ஆணிகளால் அடிக்கப்பட்டவர் தொங்கும் போது அவர் கரத்தில் இருந்து சொட்டு சொட்டாக ரத்தம் வடிந்து கொண்டுதான் இருந்திருக்கும். இது எல்லோரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். அவர் கைகளில் ரத்தம் வராமல் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.